வந்து பார்த்தபோது நம்முடைய அருமை நண்பர் கல்வியாளர் டிஜிஎஸ் கோவிந்தராஜன் அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஆனா என்ன நிலைப்பாடுனாக்கா, முதல்ல வந்த உடனே ஒரு நிகழ்ச்சி நம்ம பிள்ளைய வச்சு பரதநாட்டியம் ஆடினாங்க. அருமையா இருக்கு நம்ம தமிழ் பிள்ளை. ஆனா அதுல பண்ண பாட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆயிடுச்சு பரதம். என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல. நான் திரு திரு முழிக்கிறேன், என்னடா என்னடா இது, எனக்கு உண்மை புரியல. நமக்கு புள்ள ஆடு நல்லா அருமையா ஆடிச்சு. நம்ம புள்ள தமிழ் புள்ள அழகா ஆடிச்சு. உட்காந்துருக்கு பார்த்தேன். அந்த பாடல் என்னன்னே எனக்கு புரியல, எந்த மொழியிலும் தெரியல. நமக்கு தெரிஞ்சதுன்னா ஆங்கிலம், நமக்கு தெரிஞ்சது தமிழ் தான், வேற எந்த மொழியும் தெரியல. இந்த மொழியில பாடிச்சு அப்படின்னு சொல்லி தான் மாவட்ட ஆட்சியர் சொன்னேன், ஒரு தமிழ் பாட்டு போடக்கூடாதா சார்? பரதத்திலே எத்தனையோ இருக்கு தமிழ் பாட்டு, தமிழ் பாட்டு இயற்றிய பாட்டு எத்தனையோ இருக்கு, அந்த பாடல் போடலாமே. நான் காரணம் கிடையாது, அதுக்கு அவர் தான் காரணம். யாரு? நம்ம டிஜேஎஸ் தான் காரணம்னு சொன்னேன். இதை நான் சொல்வதற்கு காரணம், இன்றைய சூழ்நிலையில் நமக்கு வர வேண்டிய கல்வித்தொகை, உயர்கல்விக்கு வர தொகை எவ்வளோடானாக்கா 2200 கோடிக்கு மேல வரணும். ஆனால் இன்றைய தினம் நம்முடைய ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்க அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம், எங்களுடைய பணத்தை கொடுங்கன்னு சொல்றோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்களுக்கு நீங்க வந்து எங்களுடைய இதை வந்து கொள்கைக்கு உட்பட்டு வாங்க. என்னடானாக்கா இந்தி மொழியும் கத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்போ தமிழ், ஆங்கிலம் கூட இந்தியும் கத்துக்கணும்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, கான்செப்ட் சொல்றாங்க. நம்ம ஏன் கத்துக்கணும் இந்திய? இருமொழி மொழியில கற்றவங்க இன்னைக்கு நம்ம தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னைக்கு உலகத்தையே தன் கையில எல்லா கையிலையும் வச்சிருக்கு செல்போன். அதை இன்னைக்கு கூகுள் ஆட்டி படைக்கிறவன் யாருன்னா சுந்தர் பிச்சை என்கின்ற ஒரு தமிழர் ஆட்டி படைக்கிறான். நமக்கு பெருமையா இருக்கு. நம்ம ஆள்தான் பெருமையா இருக்கு. தமிழன் தமிழ் வழி கல்வி படிச்சது. அதே மாதிரி சந்திராயன் அமிச்சாங்க. சந்திராயன் 1 அமிச்சது யாருன்னாக்கா நம்ம மயில்சாமி அண்ணாதுரை. மரத்தடியில படிச்சது, தமிழ் மொழியும் ஆங்கிலத்தை தவிர தெரியாது, இந்தியில படிக்கல. சந்திராயன் 2 அமிச்சது யாருன்னா வினிதா தமிழச்சி. அவங்க யாருன்னா சாதாரண மரத்தடியில படிச்சவங்க, தமிழ் மொழியையும் ஆங்கிலத்திலையும் படிச்சவங்க. சந்திராயன் 3 அமிச்சது யாருன்னா வீரமுத்து வேலுன்னு சொல்ல பச்சை தமிழன். அவனும் பாத்தீங்கன்னா மரத்தடியில தான் படிச்ச, வெறும் ஆங்கிலமும் தமிழும் தான், இருமொழி கொள்கை தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பெருமை மங்கள்யான் அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுப்பையா சொல்லிட்டாங்க. அவர் பாத்தீங்கன்னா மரத்தில் ரெண்டு மொழி தான், தமிழ் மொழி ஆங்கில மொழி தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் உலகத்திலிருந்து வல்லரசு என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு எந்த தகுதி படைச்சிருக்கணும்னாக்கா அதற்கு தேவை எதிரானாக்கா வல்லரசு படிக்கிறதுக்கு அணு ஆயுதம் தான். அந்த அணு ஆயுதம் இருக்கும் நாட்டை தான் இன்னைக்கு நம்ம உலக அரங்கில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வல்லரசு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி சொல்லுகின்ற பொழுது வல்லரசா இருக்குன்னா அணு ஆயுதம் நம்ம கையில வச்சிருக்கோம். ஆரம்ப காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் வந்து வட இந்தியா ஃபுல்லாக நம்முடைய மன்னர்கள் பல கோணத்தில் பல விதத்தில் போர்ப்படை வச்சு, குதிரைப்படை வச்சிருந்தாங்க, போர்ப்படை வச்சிருந்தாங்க, அதே யானை படை வச்சிருந்தாங்க, ஒட்டகை படை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் கொண்டாந்து ஒன்னே ஒன்று துப்பாக்கி படை, அதை வச்சு நம்ம இந்தியா வச்சு உலகத்தையே கைப்பற்றலாம். துப்பாக்கி கண்டுபிடிச்சோம், துப்பாக்கி வந்து வெடிகுண்டு வச்சிருந்தான், கண்டுபிடிச்சான். ஆனா இன்னைக்கு வல்லரசு நம்மளை சொல்லணும்னாக்கா பொருளாதார வளர்ச்சி வச்சு சொல்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல சின்ன குட்டி நாடு சிங்கப்பூர் வல்லரசா வளர்ந்துருக்காரு. இருந்தாலும் அது வந்து வல்லரசா இருந்த வல்லரசு இல்லை, பொருளாதாரத்துக்கு முன்னேறிய நாடு. அதே மாதிரி கியூபா தன்னறிவு பெற்ற நாடு, அது வல்லரசா இல்லை, அது வெறும் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தை வளர்ந்த நாடு. உலகத்தில் இப்படி பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகள் அது ரெண்டு நாடும் பெரிய நாடு, வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளை இன்னைக்கு உலக தரங்களை சொல்கின்ற நாடுகள் வல்லரசு சொல்லுனாக்கா எதுனா அணு ஆயுதம் இருக்க வேண்டும் என்றார். ஆனால் அப்படிப்பட்ட அணு ஆயுதத்தை நமக்கு அறிமுகம் பண்ணிட்டவர் யார் தெரியுங்களா? முதல் முதல்ல ராஜஸ்தான் பாலைவனத்துல அணு ஆயுதத்தை உலகத்தினுடைய இருக்கக்கூடிய ரஷ்யாவின் கண்ணையும் இவனுடைய கண்ணை அமெரிக்கா கண்ணையும் நாசாவுடைய கண்ணையும் கட்டி போட்டு கண்டுபிடிச்சது, உருவாக்கியது, வெடிச்சு செதற வச்சது அணு ஆயுதம் இந்தியாவில் இருக்கிறது. அதுவும் வல்லரசு தகுதி பெற்று கொண்டு வந்தவர் யாருன்னா ராமநாதபுரத்துல மரத்தடியில படிச்ச நம்முடைய அப்துல் கலாம் என்று சொல்ல ஏழை தமிழ் மாணவன், ஏழை தமிழ் மாணவன் அவனை கண்டுபிடிச்சான். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்தியா வல்லரசுல ஏற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நம்முடைய விதிமுறை இருக்கின்றது உணர்ந்துட்டான். அணு ஆயுதத்தை வச்சு இங்க ஏற்றிட்டு இருக்காங்க. ஆக அந்த அளவுக்கு படிச்சவங்க தமிழ் மொழி படிச்சவங்க தவிர ஆங்கில இந்திய மொழி யாரும் படிக்கல, இந்தியில யாரும் கத்துக்கிட்டு வரல. ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு முழுக்க முழுக்க உலகம் முழுவதும் பேசக்கூடிய 7102 மொழி, 7102 மொழிகள்ல இந்தியாவில் மட்டும் 1280 மொழிகள் இருக்கு. அந்த 1280 மொழியில இலக்கணமும் இலக்கியம் உள்ள ஒரே மொழி என்னன்னா தமிழ் மொழி தான், தமிழ் மொழி தான். ஆனா இன்னைக்கு தமிழ் மொழிக்கு பல கோணத்தில் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னல்கள் இடுக்கண்கள் எப்படி ஒழித்து விட வேண்டும், அழித்து விட. ஆனா திராவிட மாடல் நாயகன் நம்முடைய முதல்வர் இருக்கும் வரை அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கவும் நடக்காது, நடக்க விட மாட்டார். அதுதான் என்ன சொல்றாங்க, நமக்கு தர வேண்டிய 2000 கோடி நான் தரேன், எனக்கு மும்மொழி கொள்கை கையெழுத்து போடுனார். யாரு? மத்திய ஒன்றிய அரசு சொல்லுது. ஆனா அதை மறுத்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வரிடம் உண்டு. 2000 ஆண்டுகளுக்கு பின்னாடி நான் சொல்லிட்டு வருகின்ற இந்த தமிழ் சமுதாயம் குற்றவாளியாக சொல்லும், நீங்க தர வேண்டிய 2000 கோடி எனக்கு தேவையில்லை, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொந்த காலே நிற்கிறோம். இதுக்கு காரணம் என்னன்னா மொழி உணர்வு. நமக்கு மொழி உணர்வு நாளுக்கு நாள் பட்டு கொண்டே போகுது. காரணம் என்ன? இன்னைக்கு கூட மாண்பு தமிழக முதல்வர்கள் தமிழ் மொழியில படிச்ச 1லிருந்து 12 வரைக்கும் படிச்ச பிள்ளைகள் உயர்கல்விக்கு போனா அந்த மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு 1000 ரூபாய் மாசம்.
பேங்க்ல போயிட்டா அவங்க ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கணும், ஒரு பேனா வாங்கணும், ஒரு பென்சில் வாங்கணும், இல்லது அவங்களுக்கு தேவையான பொருள் எது வாங்கணும்னா கூட, கல்வி அறிவுக்கு தேவையான பொருள் வாங்கினா பெற்றவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. மாசம் மாசம் அவங்களுக்கு போயிடுது. ஏறக்குறைய 3,70,000 பிள்ளைகளுக்கு மாசம் மாசம் போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 12 படிச்ச பிள்ளைகளுக்கு மேலே போனால் அதே மாதிரி 3,500 பிள்ளைகளுக்கு அவங்க பள்ளி கல்விக்கு போகுது, 1000 ரூபாய் போகுது. இதை சொல்வதற்கு காரணம், நம்முடைய தமிழ் மாணவ பிள்ளைகள் கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். இதை விட பார்த்தீங்கன்னாக்கா 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கின்ற பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பள்ளி 32,460 பள்ளிக்கூடம். இன்னும் 32,000.